அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு ஸ்பைரல் டைனமிக்ஸ். தமிழில் இதை அப்படியே மொழிபெயர்க்கணும் அப்படின்னா சுழல் இயக்கவியல் அப்படின்னு சொல்லலாம். ஸ்பைரல் டைனமிக்ஸ் எவல்யூஷனரி சைக்காலஜியில் ரொம்ப பிரபலமான ஒரு மாடல். அதாவது உளவியல்லே ஒரு துறை பரிணாம உளவியல். மனம் எப்படி படிப்படியாக உளவியல் மாற்றம் அடையுது அப்படிங்கிறத பற்றின ஒரு துறை இது. இதில் சுவாரஸ்யமான ஒரு மாடல் இந்த ஸ்பைரல் டைனமிக்ஸ். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த லெவல்ஸ் ஆஃப் எனர்ஜி அப்படிங்கிற மாடலில் ஒவ்வொரு நிலைக்கும் நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு நிலையிலையும் குறிப்பாக எந்த மாதிரி உணர்ச்சிகளை நம்ம வெளிப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமாக இருக்கும். ஸ்பைரல் டைனமிக்ஸ் மாடலில் இந்த எட்டு ஸ்டேஜஸ்க்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்துருக்காங்க. இந்த மாடலில் முதல்ல உருவாக்குனது கிளேர் கிரேவ்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சைக்காலஜிஸ்ட். ஆனால் இதுக்கு ஸ்பைரல் டைனமிக்ஸ்னு பேர் வச்சு இது ஒரு புக்காக எழுதினது கிரேவ்ஸோட ஸ்டூடெண்ட் டான் பெக் மற்றும் கிறிஸ்டோபர் கோவன் அப்படிங்கிற ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த புக்கை எழுதியிருக்காங்க. இருந்தாலும் கூட கென் வில்பர் அப்படிங்கிற ஒரு பிரபலமான சைக்காலஜி ரிசர்ச்சர் அவரோட புக் இன்டெக்ரல் ஸ்பிரிச்சுவாலிட்டியில இந்த மாடலை பிரபலமாக்கினாரு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜோட கலர் பீச், பழுப்பு நிறம். இந்த நிலையில மனிதனோட மனம் என்ன நினைக்கும் அப்படின்னா உயிர் வாழ்தல் மட்டும்தான். இப்படி உயிர் வாழலாம், இன்னைக்கு வாழறதுக்கு நமக்கு என்ன தேவை? உணவு, உடை, உறைவிடம். இந்த மூணை தாண்டி அந்த மனத்துக்கு எதுவுமே முக்கியம் கிடையாது. இந்த மொமெண்ட்ல என்ன இன்ஸ்டிங் சொல்லுதோ அதை மட்டும் செஞ்சு போய்கிட்டே இருக்கும் அந்த மனசு. நம்மளை சுத்தி யார் இருக்கா, அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பத்திலாம் அக்கறை இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அதெல்லாம் என்னன்னே தெரியாது, என்னன்னு புரியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சது எல்லாம் நான் மட்டும்தான். ஒரு அப்பாவின்னு கூட சொல்லலாம். பிறந்த குழந்தைங்க எப்படி இருக்கும்? பசிச்சா அழும், தூக்கம் வருதா அழும், மற்றபடி அதுக்கு எதுவுமே தேவையில்லை. ஒரு புது உயிரா இந்த பூமியில வந்திருக்கு, அது அழியாம ஃபர்ஸ்ட் அதை தக்க வச்சுக்கணும். பிதாமகன் படத்துல ஸ்டார்டிங்ல இருக்க அந்த விக்ரம் கேரக்டர் இங்க ஞாபகத்துக்கு வருது. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி யாருமே கிடையாதுன்னு சொல்லலாம். எக்ஸெப்ட் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இல்லைன்னா ஆதரவற்றவர்கள் ரோட்ல இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த வேலைக்கு உணவு கிடைச்சா போதும். இந்த ஸ்டேஜும் இதுக்கு அடுத்து வர ஸ்டேஜும் மனித குலமே தாண்டி வந்து பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் ஆயிடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜை தாண்டி அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னா அந்த மனத்துக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் நடக்கணும் இல்லையா? இந்த ரெண்டு ஸ்டேஜுக்கு நடுவில் ஏதோ ஒரு தடுப்பு இருக்கு, ஒரு பேரியர் இருக்கு. அதனாலதான் அடுத்த ஸ்டேஜ் என்ன பார்க்குதோ அதை இந்த ஸ்டேஜால பார்க்க முடியல. அப்படின்னா ஒரு மாற்றம் வந்துச்சுன்னா தான் அது கண் விழிச்சு அந்த அடுத்த ஸ்டேஜ்ல என்ன பார்க்குதோ அதை பார்க்க முடியும். இந்த இடத்துல தனியா இருக்க அந்த மனசுக்கு பயம் வருது, பாதுகாப்பு இல்லாத மாதிரி ஒரு உணர்வு. தனியா நான் ஒரு மிருகத்தை வேட்டையாட போனா அந்த மிருகத்தினால எனக்கு ஆபத்து வருமோ அப்படிங்கிற உணர்வு ஏற்படுது. தனியா ஒரே ஆளா கட்டைகள், மரங்கள் இதெல்லாம் தூக்கிட்டு வந்து என்னால வீடு கட்ட முடியல, அப்ப எனக்கு துணை தேவைப்படுது. ஒரு நாலு பேர் சேர்ந்து கூட்டு முயற்சியா ஒரு வேலையை பண்ணும்போது அந்த வேலை சுலபமாகுது அப்படின்ற மாற்றம் வரும்போது நான் பிழைக்கிறேன், ஐ சர்வைவ் அப்படிங்கிற மோட்ல இருந்து நாங்கள் எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கோம், we are safe அப்படிங்கிற நிலைக்கு மனம் போகுது. இந்த ஸ்டேஜ் பர்பிள். பர்பிள் மனம் தன்னை சுற்றி இருக்கவங்களாம் யாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட உறவை ஏற்படுத்திக்க ஆரம்பிக்குது. குடும்பம், ஒரு குழு, கம்யூனிட்டி இதெல்லாம் இங்கே பிறக்குது. எப்பெல்லாம் நம்ம மனம் பாதுகாப்புக்காக இன்னொருத்தவங்களோட மனதளவு நெருக்கமாகணும், எமோஷனல் சப்போர்ட் வேணும்னு நினைக்குதோ அப்பெல்லாம் நம்ம மனம் பர்பிள்ல இருக்கு. ஒரு சின்ன குழந்தை கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறமா தன்னை சுத்தி இருக்க அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி இவங்க தான் தன்னோட ரொம்ப நெருங்கிய உறவு முறை, இவங்க தான் நமக்கு பாதுகாப்பு அப்படிங்கறத புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போது வெளியில புதுசா ஒரு மனிதர்கிட்ட போகிறதுக்கு பயப்படும். செப்பரேஷன் ஆங்ஸைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் முதல்ல குழந்தை ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது ஏன் அழுது அப்படின்னா தனக்கு பாதுகாப்பான இடத்துல இருந்து கூட்டிட்டு பிரிச்சுட்டு வந்து வேற இடத்துல வச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயம். அதே மாதிரி இயற்கை சீற்றங்கள், மழை, புயல், வெள்ளம் இதெல்லாத்தையும் மனிதன் முதல் முதல்ல அனுபவிக்கும் போது இதெல்லாம் என்னன்னு புரியாது. ஒரு குழுவா சேர்ந்து இருந்தோம் அப்படின்னா நம்ம இதெல்லாத்தையும் தைரியமா எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற நம்பிக்கை பிறக்குது. இப்படி குழுவா சேர்ந்த சில மக்கள் இயற்கையை சாந்தப்படுத்தணும், அப்பதான் இயற்கை சீற்றங்கள் நடக்காது அப்படிங்கிற நம்பிக்கையில சில சடங்குகள் உருவாக்குறாங்க. மிருகங்களை பலி கொடுக்கறது அந்த மாதிரியான சடங்குகள்லாம் இந்த நிலையில இருக்க மனம் உருவாக்குனது. இப்படி கும்பல்ல ஒரு குழுவா செயல்பட்டு இருக்கும் போது ஒரு மனிதன் மட்டும் அடுத்த நிலையில என்ன பார்க்க முடியுமோ அதை பார்க்க ஆரம்பிக்கிறான். செஞ்சதையே செஞ்சிட்டு இருக்க இந்த மக்கள் கிட்ட ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தலைவன் தேவை, அது நான் தான் அப்படிங்கிற எண்ணம் பிறக்குது. மக்களை வழிநடத்தி செல்லணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல ஆரம்பிக்கிற இந்த மாற்றம் நாளடைவுல மக்களை நான் கட்டுப்படுத்துறேன், எனக்கு இவங்கெல்லாம் அடிமைகள் அப்படிங்கிற அடுத்த ஸ்டேஜுக்கு போது ரெட். நாங்க பாதுகாப்பா இருக்கிறோம், we are safe அப்படின்றதுல இருந்து நான் கட்டுப்படுத்துகிறேன், ஐ கண்ட்ரோல் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போறான். ரெட் ஆதிக்கம். சரித்திரத்துல அலெக்சாண்டர், நெப்போலியன் இந்த மாதிரி அரசர்கள்லாம் பல்வேறு நாடுகளுக்கு சென்று அந்த இடத்தை கைப்பற்றணும், அதுதான் உலகத்திலேயே சிறந்தது அப்படின்னு நினைச்சவங்க எல்லாருமே இந்த ரெட் மனத்துல இருந்து உருவானவங்க. முதல் முறையா இப்பதான் மனித மனத்துக்குள்ள ஆணவம், ஈகோ பிறக்குது. என் கண் ஒரு பொருள் மேல பட்டுருச்சு, நான் ஆசைப்பட்டுட்டேன், அதை அடைஞ்சே தீரணும். அந்த பொருளுக்கோ அந்த நபருக்கோ இதுல ஈடுபாடு இருக்குமா? என்னோட செயல் அவங்கள பாதிக்குமா? இதை பத்திலாம் ரெட்டு மனம் யோசிக்காது. என்ன யாரும் கேள்வி கேட்க முடியாது, நானே ராஜா, நானே மந்திரி. இது நாள் வரைக்கும் அந்த குழுவுல ஒரு ரூல்ஸ் இருந்திருக்கும். ரூல்ஸை பத்திலாம் எனக்கு கவலை கிடையாது, எந்த விதியும் ஃபாலோ பண்ணணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. சின்ன குழந்தைங்க கொஞ்சம் பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறமா எனக்கு எல்லாம் தெரியுமா, நீ சும்மா என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காத, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு ஸ்டேஜுக்கு வருவாங்க. அம்மா அப்பாவோட எனக்கு அதிகமா தெரியும், அவங்க வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் தவறான வழி, கரெக்டான பாதையில நான் போயிட்டு இருக்கேன் பாருங்க, என்னை பார்த்து எல்லாரும் கத்துக்கோங்க அப்படின்னு நினைக்கிற அந்த மனம் ரெட். நான் தான் பவர்ஃபுல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க அந்த மனம் ஒரு இடத்துல முட்டி மோதுது. நிறைய போர், அழிவு, ரத்தம், கொலை எல்லாம் பார்த்தாச்சு. இன்னும் சக்தி வேணும், இன்னும் பெருமை வேணும் அப்படின்ட்டு அந்த வேணும் வேணுங்கிற உச்சிக்கு போய் பார்த்தாச்சு. கடைசியில கலவரம், நிம்மதியின்மை இதுதான் மிஞ்சிச்சு. இயற்கை சீற்றங்கள்லாம் தாண்டி மனிதனுக்கு மனிதனே எமனா இருக்கிற ஒரு ஸ்டேஜ். தனி ஒருவன் அரவிந்த் சுவாமி மாதிரி அப்பாவை கூட கொலை பண்றதுக்கு துணியிற அந்த மனம். இந்த மாதிரி எல்லா அழிவையும் பார்த்துட்டு திருந்தி வர அந்த மனம் நான் கட்டுப்படுத்துகிறேன், ஐ கண்ட்ரோல் அப்படிங்கிறதுல இருந்து மாறி நம்ம எல்லாருமே காப்பாற்றப்பட வேண்டும், we are saved அப்படின்னு நிலைக்கு வருது அந்த ஸ்டேஜ் ப்ளூ. அசோக மன்னரோட வாழ்க்கை இங்க ரொம்ப அழகான உதாரணம். நாட்டில் பெரிய இடத்த கைப்பற்றின சிறப்பு அவரை போய் சேரும். ஆனா கலிங்க போருக்கு அப்புறமா ரத்த ஆறு ஓடுறத பார்த்து மனம் வருந்தி இதுக்கு மேல போர் எதுவும் வேண்டாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் நிறுத்தி புத்த மதத்தை பின்பற்றி அதை பரப்புன பெருமையும் அவரை போய் சேரும். இந்த இடத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட் நம்ம நோட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல தனி மனிதனா இருக்கிற அந்த மனம் செகண்ட் ஸ்டேஜ்ல உறவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு ஃபார்ம் பண்ணுது. அந்த குழுக்குள்ளேயே இருந்து இருந்து போர் அடிச்சு அதுல இருந்து வெளியில வந்து ரெட்டில் மறுபடியும் தனித்துவம் வாய்ந்ததா மாறுது. இப்படி இந்த எட்டு ஸ்டேஜ்லுமே மாறி மாறி தனித்துவம், அப்புறமா ஒரு குழு அமைப்பு, இது வந்துட்டே இருக்கும். அடுத்த ஸ்டேஜ் ப்ளூ. வெறியில இத்தனை பேரை கொன்று குவிச்சதுக்கு அப்புறமா அமைதி வேண்டும் இல்லையா? அந்த அமைதியை நிலைநாட்டுறதுக்கு மறுபடியும் மனிதர்கள் ஒரு குழு அமைப்புல வந்து சில விதிமுறைகளை நிலைநாட்டுறாங்க. அப்படி பிறக்கிறது தான் மதங்கள். மதங்கள் சொல்ற கோட்பாடுகள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா மனம் ஆட்டோமேட்டிக்காவே ஒரு ஒழுக்கத்துக்குள்ள வரும். இப்படி மனித மனத்துக்குள்ள ஒழுக்கத்தை நிலைநாட்டுறதுக்கு மிகப்பெரிய உந்துதலா இருந்தது உலகத்துல தோன்றின பல மதங்கள். மதங்கள் இல்லாம சில மரபு வழி வந்த வழிமுறைகள், ட்ரெடிஷ்னல் ப்ராக்டிசஸ், அதுவும் ப்ளூ. சண்டே ஆனா தவறாம காலையில மாஸ் அட்டன் பண்ணணும், ஒரு நாளுக்கு அஞ்சு வாட்டி தொழுகை பண்ணணும், சந்தியாவந்தனம் பண்ணணும், மாலை போட்டுட்டு மலைக்கு போயிட்டு வரணும், இது எல்லாமே மனசுக்கு ஒரு ஒழுக்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சுது. இப்போ அவங்க கூட சில சமயத்துல நம்ம கண்ணா பின்னான்னு சாப்பிட்டுட்டு ஒரு எக்ஸசைஸே இல்லாம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்முக்கு ரொட்டீனா போறது, சாப்பாட்டுல கட்டுப்பாடு கொண்டு வர்றது, இது எல்லாமே ப்ளூ மனம். பையன் தனியா சுத்திட்டு இருந்ததெல்லாம் போதும், அவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு தனியா சுத்திட்டு இருந்த அந்த மனத்தை கல்யாணம், குழந்தைகள், குடும்பம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒழுக்க நெறிக்கு கொண்டு வருது. சரி, இந்த ஒழுக்கம்ன்ற நிலையிலேயே ரொம்ப வருஷத்துக்கு இருந்தா என்ன ஆகும்? அந்த மனம் தான் சிறைப்படுத்தப்பட்டதா ஒரு உணர்வு வருது, ஃபீலிங் கன்ஃபைன்ட். இந்த ஒழுக்கம், மதங்கள், இந்த ட்ரெடிஷன் இதெல்லாம் உடச்சிக்கிட்டு வெளியில வரணும் அப்படின்னு துடிக்குது அந்த ப்ளூ மனம். நாங்கெல்லாம் காப்பாற்றப்பட்டோம் உண்மைதான், we are saved, okay, but இப்போ இந்த பழைய பஞ்சாங்கத்திலே உட்கார்ந்துருக்காம நான் முன்னேறி வளர்ந்து வரணும், ஐ இம்ப்ரூவ் அப்படிங்கிற அடுத்த கட்டத்துக்குள்ள நுழையுது. சர்ச்சுக்கு போலனா, தொழுகை பண்ணலனா, இந்த விக்கிரகத்துக்கு அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை இதெல்லாம் நீ பண்ணல அப்படின்னா கடவுள் உன்னை தண்டிச்சிருவாரு அப்படின்னு பொய்யான கதைகளை உருவாக்கி மனிதர்களை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கு இந்த மதங்கள். மரபு, கலாச்சாரம்ன்ற பெயர்ல ஏன் சுதந்திரம் போயிடுச்சு? இதுல இருந்து வெளியில வந்து சுதந்திரமா என்னோட தனி பாதையை நான் தேர்ந்தெடுக்க போறேன். இங்க ஆரம்பிக்கிறது தான் அடுத்த ஸ்டேஜ் ஆரஞ்ச். வாழ்க்கையில சாதிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருக்கு, நான் சாதனை புரியணும், என் துறையில புதுமைகளை கண்டுபிடிச்சு நான் வெற்றி அடையணும், மூட நம்பிக்கையில முடங்கி இருக்க இந்த மக்கள் எல்லாம் வெளியில வந்து பகுத்தறிவு வளரணும், ரேஷனல் திங்கிங், இது எல்லாமே ஆரஞ்ச். ஒரு வேகம், ஒரு விவேகம், புதுமை, வளர்ச்சி, சயின்ஸ், டெக்னாலஜி எல்லாமே வந்தது ஆரஞ்ச் மனத்துல இருந்து. அம்மி ஆட்டுக்கல்ல இருந்து மிக்சி கிரைண்டருக்கு நம்ம வளர்ந்து வந்தது, கையில் துணி துவைச்ச காலம் போய் வாஷிங் மிஷின் நம்ம யூஸ் பண்ணுறது, ஃபோனில் ஒரு பட்டனை தட்டினா உலகத்தில் கோடியில் எங்கேயோ இருக்க நம்ம சொந்தத்தை முகத்தை பார்த்து பேசுகிற அந்த அனுபவம், இது எல்லாமே நமக்கு யார் கொடுத்தது அப்படின்னா ஆரஞ்சுக்கு வந்த மனம். கல்யாணம், குடும்பம் அப்படின்னு செட்டில் ஆனதுக்கு அப்புறமா முப்பது வயசுக்கு மேல மனிதன் ஓடுறான். சமுதாயத்துல என்னோட அந்தஸ்தை உயர்த்தணும், பெரிய வீடு, அழகான காரு, விதவிதமா பொருட்கள், இது எல்லாத்தையும் வாங்கி அனுபவிக்கணும். இந்த சமுதாயம் என்ன அண்ணா இருந்து பார்க்கணும், புகழ், வெற்றி மேல வெற்றி வந்து குவியணும், பாப்புலர் ஆகணும் அப்படின்னு இந்த நவீன காலத்துல climbing the ladder of success அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த மனம் ஓடிக்கிட்டே இருக்கு. காடு, மரங்கள் இதெல்லாத்தையும் அழிச்சு வீடை கட்டு, இண்டஸ்ட்ரியை கட்டு, ஃபேக்டரியை கட்டு, இந்த ஃபேக்டரியிலேருந்து வர அந்த கழிவு நீர், அந்த பொல்யூஷன் நதிகள்லையும் கடல்லையும் கலக்குது, பரவாயில்ல, இயற்கையை தியாகம் பண்ணாலும் பரவாயில்ல, ஏன் தொழில் முன்னேறணும், என்னோட கனவு நிஜமாகணும், எனக்கு காசு மேல காசு வந்து குவியணும், இப்படி ஓடுற அந்த ஆரஞ்சு மனமும் ஒரு கட்டத்துல ஒரு ஃபுல் ஸ்டாப்புக்கு வருது. சரி, எல்லாம் கிடைச்சாச்சு, எல்லாம் அனுபவிச்சாச்சு, வெற்றியின் சிகரத்துக்கு போய் நின்னாச்சு, உலகமே என்ன கொண்டாடுது, இருந்தாலும் இந்த இடத்துல அமைதி இல்லையே, நிம்மதி இல்லையே, எதையோ இழந்துட்டேனே, எதை இழந்துட்டேன் அப்படின்னு அந்த ஆரஞ்சு மனம் உணர ஆரம்பிக்குது. பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு ஓடி என் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்றதா நான் மிஸ் பண்ணிட்டேனே, இயற்கையை அழிச்சு தொழிற்சாலைகள் அமைச்ச இந்த மனித குலம் இன்னைக்கு இயற்கை சீற்றங்கள்னால பாதிக்கப்படுதே, தாய் தந்தையை உதாசீனப்படுத்திட்டு என் குடும்பம், என் மனைவி, என் மக்கள்னு போன அந்த மனம் திரும்பி பார்த்து இன்னைக்கு என் தாய் தந்தை எப்படி இருக்காங்க, என்னை வளர்த்து இந்த நிலைக்கு ஆளாக்குனவங்க இன்னைக்கு ஆதரவு இல்லாம தனியா தவிக்கிறாங்க, என்னோட பழைய உறவுகள் எங்க, என் பழைய நண்பன் எங்க, என் சொந்தங்கள் எங்க அப்படின்னு அந்த மனசு தேடுது, தவிக்குது. இழந்ததெல்லாம் மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற மாற்றம் வரும்போது நான் முன்னேறியதெல்லாம் போதும், நான் செம்மையாகுகிறேன், ஐ இம்ப்ரூவ் அப்படிங்கிற ஸ்டேஜ்ல இருந்து we become, நாம் ஆகிறோம். என்னவா ஆகிறோம் அப்படின்னா ஒற்றுமையை நோக்கி பொறுப்பாளிகள் ஆகிறோம் அப்படின்ற அடுத்த அழகான ஸ்டேஜுக்கு போகுது மனம். இந்த ஸ்டேஜ் கிரீன். கிரீனுக்கு வரும்போது அந்த மனம் எதையெல்லாம் அழிச்சோமோ அது எல்லாத்தையும் மறுபடியும் உயிர்த்தெழுக்குது. Go green, save the earth, இந்த மாதிரி சுற்றுச்சூழலை உயர்த்துற வகையில அமைஞ்சிருக்க எல்லா பிரச்சாரமுமே கிரீன் மனத்துல இருந்து வர்றது. என்னோட வெற்றி, நான் முன்னேறணும், எனக்கு காசு வந்து சேரணும் அப்படிங்கிற நிலையில இருந்து வெளியில வந்து நம்ம எல்லாருமே ஒன்னா இயங்கணும், சமூகத்துக்கும் நம்மளை சுத்தி இருக்க இயற்கைக்கும் நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும், என்னோட தொழிலுக்கோ இல்லை நிறுவனத்துக்கோ லாபம் ஆதாயம் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி என்ஜிஓஸ் நிறைய வர ஆரம்பிச்சது. நீ வேற ஜாதி, நான் வேற ஜாதி, நீ வேற மதம், நான் வேற மதம், இந்த மாதிரி மதம், இனம், ஜாதி இதெல்லாம் நாட்டுக்கும் உலகத்துக்கும் எவ்வளோ அழிவை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம எல்லாருமே ஈக்குவல், அவங்கவுங்களுக்குள்ள இருக்க திறமைய எல்லாரும் சேர்ந்து ஒன்னா ஒற்றுமையா செயல்படுத்தும் போது மட்டும்தான் மனித குலம் முன்னேறும். நான் உதாசீனப்படுத்தின அந்த உறவுகள்லாம் மறுபடியும் எனக்கு முக்கியமாகறாங்க.
அவங்களோட முக்கியத்துவம், அவங்களோட மதிப்பு, வேல்யூ இப்போதான் எனக்கு புரிய ஆரம்பிக்குது. கிரீன் உண்மையான அக்கறை. இங்கே தான் அந்த மனம் ஆன்மீகத்துக்குள்ள வந்து நுழையுது. உடல், மனம் இது ரெண்டையும் தாண்டி வேற ஏதோ ஒன்று இருக்கு. யோகா, தியானம் இதுக்குள்ளெல்லாம் நுழைய ஆரம்பிக்குது. இப்படி எல்லாத்தையும் மேலோட்டமா பார்க்குற அந்த மனம் ஒரு கட்டத்துல ஆழமா இதெல்லாம் உணரணும் அப்படிங்கிற நிலைக்கு மாறுது. ஒரு விவேகானந்தர் புக்கை படிச்சுக்கிட்டு ஆன்மீகத்தை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சுத்திக்கிட்டு இருந்த அந்த மனம் நான் புரிஞ்சு உணரத்துக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்ட்டு உணர ஆரம்பிக்குது. நாம் ஆகிறோம், we become அப்படிங்கிற ஸ்டேஜ்ல இருந்து நான் கற்கிறேன், I learn அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வருது. எனக்கு தெரியாத இன்னும் பல விஷயங்கள் இருக்கு, கற்றது கைமண் அளவு, நீர் நிறைந்த குடமா மாறணும் அப்படிங்கிற உணர்வு வரும்போது எல்லோ அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வருது. ஸ்பைரல் டைனமிக்ஸ் கான்செப்ட் படி இந்த கிரீன் வரைக்கும் டியர் ஒன் ஆகும். இதுக்கப்புறம் மேல இருக்க ரெண்டு ஸ்டேஜும் டியர் டூ அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஆரம்ப கட்ட காலத்துல இருந்து கிரீன்ல இருக்கிற வரைக்குமே கூட நம்ம இருக்கிற நிலை தான் சரி, இதுதான் கடைசியான நிலை, இதுக்கு மேல எதுவுமே கிடையாது, மற்ற எந்த நிலையை பார்த்தாலுமே அது தவறு அப்படிங்கிற உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். இப்போ கிரீன்ல இருக்கும் போது ஆரஞ்சை பார்க்கும் போது சும்மா காசு பணம்னு ஏன் இப்படி அலைஞ்சிக்கிட்டே இருக்கான், ஆன்மீகத்துக்குள்ள நுழைஞ்சு எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் கத்துக்கலாம்ல அப்படின்ட்டு கிரீன் ஆரஞ்சை விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆரஞ்சு ப்ளூவை பார்க்கும்போது மதம், கடவுள், கலாச்சாரம் இதெல்லாம் முட்டாள்தனம், அறிவால் சிந்திக்க தெரியாதவங்க அப்படின்ட்டு ஆரஞ்சு ப்ளூவை விமர்சனம் செய்யும். அதே மாதிரி ஆரஞ்சு கிரீனை பார்க்கும்போது தியானம் செஞ்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தா இந்த மனித குலம் எந்த முன்னேற்றத்தையும் அடையாது, இன்னும் புதுசா கண்டுபிடிக்க வேண்டியது அவ்வளோ இருக்கு, மனிதன் முன்னேற வேண்டிய விஷயங்கள் அவ்வளோ இருக்கு, இதை விட்டுக்கிட்டு ஆன்மீகம், ஆன்மா, தியானம்னு டைமை வேஸ்ட் பண்றாங்க அப்படின்ட்டு ஆரஞ்சு கிரீனை பார்த்து விமர்சனம் பண்ணும். இப்படி இந்த டயர் ஒன் ஸ்டேஜஸ் எல்லாமே ஒன்று ஒன்னொன்னத்தை விமர்சனம் பண்ற மாதிரியே அமைஞ்சிருக்கும். டயர் டூ முதல் முதலா நம்ம எல்லோக்கு வரும்போது தான் நம்ம மனம் கீழே இருக்க எல்லா ஸ்டேஜஸுமே புரிஞ்சுக்க ஆரம்பிக்குது. அதாவது இதுல எந்த ஒரு ஸ்டேஜுமே தவறானது கிடையாது, இது எல்லாமே ஏதோ ஒரு விதத்துல மனிதனோட வளர்ச்சிக்கு பாலமா அமைஞ்சிருக்கு. இந்த நிலைக்கு நான் வந்து நிக்கிறேன் அப்படின்னா நான் திரும்பி பார்த்து கீழே இருக்க எல்லா ஸ்டேஜுக்குமே நான் நன்றி சொல்றேன். அதெல்லாம் இல்லை அப்படின்னா அந்த மனம் அந்த மாதிரியெல்லாம் உணராம இருந்திருந்துச்சுன்னா நான் இன்னைக்கு இங்க வந்து நிக்க முடியாது அப்படிங்கிற மிகப்பெரிய தெளிவு பிறக்குது எல்லோல. இது வரைக்கும் தான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒன்னா ஒருங்கிணைக்குது. சிஸ்டம்ஸ் திங்கிங். தனி ஒரு மனிதனா நான் போய் பீச்சை க்ளீன் பண்ண முடியாது, பீச்சில் இருக்க பிளாஸ்டிக் குப்பைகள்லாம் எடுத்து போட முடியாது, அதுக்கு ஒரு குழு, ஒரு அமைப்பு, ஒரு சிஸ்டம் உருவாக்கணும். ஒரு ஆர்கனைசேஷன் ஃபார்ம் பண்ணி வாலண்டியர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்கள ட்ரெயின் பண்ணி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பீச்சு, பார்க்கு இப்படி போய் சுத்தம் செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா வேலையும் சீக்கிரம் முடியும், எல்லாருமே பங்கேற்கலாம், எல்லாருக்குள்ளயுமே அந்த பொறுப்பு உண்டாகும் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே இணைக்கிறது எல்லோ. இது வரைக்கும் மேலோட்டமா இருந்த ஆன்மீகத்துல இன்னும் ஆழமா போறது எல்லோ. ஆழமா வேதாந்தம் என்ன சொல்லுது, பைபிள் என்ன சொல்லுது, நபிகள் நாயகம் என்ன சொல்லியிருக்காரு. ப்ளூல இருக்கும் போது அந்த மதம் சொல்ற சடங்குகள் மட்டும்தான், ரிச்சுவல்ஸ் மட்டும்தான் அந்த மனிதன் செஞ்சிட்டு இருப்பான். கிரீனுக்கு வரும்போது இந்த கோயிலுக்குள்ள இருக்க விக்கிரகமோ நம்ம வீட்டில் வழிபடுற இந்த விக்கிரகமோ கடவுள் கிடையாது, கடவுள் நம்ம மனதுக்குள்ள இருக்காரு, அப்ப எதுக்கு நம்ம கோயிலுக்கு போகணும், எதுக்கு சாமி கும்பிடணும் அப்படின்ற கேள்விகளும் மதங்களே தேவையற்ற விஷயம் அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் நமக்குள்ள இருக்கும். ஆனா எல்லோக்கு வரும்போது இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம இன்டகிரேட் பண்ணுவோம். விக்கிரகங்கள் என்னை மீறி எனக்கு மேல சாமின்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்துச்சு. இப்ப அதுக்குள்ள ஆழமா போய் மதங்கள் உண்மையிலேயே என்ன சொல்லுது, கடவுளை எப்படி அடையணும்னு சொல்லுது அப்படிங்கிற பொறுப்பு என்னோடது, இது என்னோட சுய தேடல். என் மதம் மட்டும் இல்ல, வெவ்வேறு மதங்கள் என்ன சொல்லுது, வெவ்வேறு கலாச்சாரத்துல மக்கள் எப்படி வாழ்றாங்க, என் இனம் மட்டும் இல்லாம மத்த இனங்களை நான் புரிஞ்சுக்க முடியுமா, அவங்களும் மனிதர்கள் தானே அப்படிங்கிற மெச்சூர்டான சிந்தனைகள், திங்கிங் வந்து எல்லோ. கிரீன்ல இருக்கிற வரைக்கும் இதுதான் கடைசி நிலை, நான் இருக்கிறது தான், இதுக்கு மேல உயரமா எங்கேயுமே போக முடியாது அப்படிங்கிற ஈகோ இருந்துகிட்டே இருக்கும். ஆனா எல்லோல வரும்போது தான் இதுக்கு மேல நான் உயர்ந்து போகணும், எக்ஸ்பேண்ட் ஆகணும் அப்படிங்கிற தேடுதல் சுயமா வரும். அப்படி வரும்போது நம்ம மட்டும் இல்லாம நம்ம கூட எல்லாரையுமே சேர்த்து நம்ம மேல எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணமும் கூடவே வரும். ஸோ நான் கற்கிறேன், I learn அப்படிங்கிறதுல இருந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து உணர்கிறோம், we experience அப்படிங்கிற உயர்ந்த நிலைக்கு மனம் போகுது. இந்த அற்புதமான அடுத்த நிலை தான் டர்காய்ஸ். இந்த நிலைக்கு வரும்போது சயின்ஸ், பிலாசபி, ரிலீஜியன், சைக்காலஜி இதெல்லாத்தையும் தனித்தனியா பார்க்காம இது எல்லாமே ஒரு பெரிய கட்டமைப்போட சின்ன சின்ன அம்சங்கள் அப்படிங்கிறது புரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ் முழுமை, ஹோலிஸ்டிக். ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு மதம் சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியல் இருக்கு. அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் இருக்கு அப்படின்ற புரிதல் ஏற்பட ஆரம்பிக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த குவாண்டம் சயின்ஸ் அப்படிங்கிற இந்த இயற்பியல் துறை மிகப்பெரிய அளவுல ஆன்மீகம், உளவியல், அறிவியல் இது எல்லாத்தையுமே இணைச்சிட்டு இருக்கு. இங்க இருக்க மனம் உலக அளவுல என்ன மாற்றங்களை நம்ம கொண்டு வர முடியும், என் இனம் என் நாடு மட்டும் பயனடையணும் அப்படின்றது கிடையாது, இந்த உலகத்துல எல்லா மக்களுமே பயனடையணும், எல்லாருமே மக்கள் தான், எல்லாருமே மனிதர்கள் தான் அப்படின்ட்டு அந்த குளோபல் வியூ பாயிண்ட்டுக்கு கொண்டு போறது இந்த ஸ்டேஜ். இந்த எட்டு ஸ்டேஜுமே பார்த்துட்டோம். இப்போ ஸோ நம்ம இந்த உலகத்துல நிறைய அம்சங்களை இந்த எட்டு ஸ்டேஜ்ல பொருத்தி பார்க்கலாம். இது ஏன் இவ்வளவு சுவாரஸ்யமா கருதப்படுது அப்படின்னா, இன்றைய காலகட்டத்துல மனித மனம் எப்படி இருக்கு அப்படிங்கறத மட்டும் விவரிக்காம ஆதி கால மனிதன், அந்த மனிதன் மனத்துக்குள்ள என்ன ஓடிட்டு இருந்திருக்கும், அந்த மனிதனுக்கு எது முக்கியமா இருந்திருக்கும், அந்த மனது எப்படியெல்லாம் சிந்திச்சிருக்கும் அப்படிங்கறதுல ஆரம்பிச்சு படிப்படியா இந்த உலகத்தோட ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மனித மனம் எப்படி மாறி வந்திருக்கு, இப்ப இருக்கக்கூடிய மனிதன் மனத்துல என்ன ஓடிட்டு இருக்கு, இந்த மனிதனுக்கு வாழ்க்கையில எது பிரதானமானது, இந்த மனது எதுக்காக போராடுது, என்ன சாதிக்கணும்னு நினைக்குது, எதை தேடி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஸ்பைரல் வடிவத்துல, அதாவது கிராஜுவலா இந்த மாற்றம் நடந்துகிட்டே இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம தாத்தா பாட்டி ஒரு மாதிரி யோசிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம அப்பா அம்மா கொஞ்சம் வேற டிஃப்ரெண்டா யோசிச்சிருப்பாங்க, நம்ம வேற மாதிரி யோசிக்கிறோம், நம்ம பசங்க நம்மள மாதிரி சிந்திக்காம அவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா சிந்திக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே அழகா ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்து டிஃபைன் பண்றது இந்த ஸ்பைரல் டைனமிக்ஸ் மாடல். ஸ்பைரல் டைனமிக்ஸ்ல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, ஒரு தனி மனிதனோட மனம் எப்படி பரிணாம வளர்ச்சி அடையுது அப்படிங்கிறதுக்கும் இது பொருந்தும். ஒட்டுமொத்த மனித சமுதாயமே எப்படி பரிணாம வளர்ச்சி அடையுது அப்படிங்கிறதுக்கும் இந்த மாடல் பொருந்தும். அது மட்டும் இல்லாம ஒரு நாடு எப்படி வளர்ச்சி அடையுது, உதாரணத்துக்கு இன்றைய காலத்துல கூட சில நாடுகள்ல அவங்க வாழ்வாதாரமே ஒரு கேள்விக்குறியா இருக்கு இல்லையா? இப்ப சிரியா, உக்ரைன், பாலஸ்தீன் அங்கெல்லாம் தொடர்ந்து போர் நடந்துகிட்டே இருக்கு. அதே சில நாடுகள், வடகொரியா மாதிரி நாடுகள்ல சர்வாதிகாரம், இப்ப அமெரிக்கா சில யூரோப்பிய நாடுகள்லாம் பொருளாதாரத்தை நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதே டென்மார்க், ஃபின்லாந்து, சுவிட்சர்லாந்து இந்த நாடுகள்லாம் இன்னைக்கு உலகத்துல வாழறதுக்கு சிறந்த நாடுகள் அப்படிங்கிற பட்டியல்ல உயர்ந்த இடத்துல இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் வேற வேற வளர்ச்சி நிலையில இருக்கு அப்படிங்கிறத விளக்கறதுக்கும் இந்த மாடல் பொருந்தும். ஒரு பிசினஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த தொழில் எப்படி ஆரம்பிக்குது, அதுக்கப்புறமா எந்த நிலையை அடையுது, படிப்படியே எப்படி முன்னேறி வருது அப்படிங்கறத விளக்கறதுக்கும் இந்த மாடல் பொருந்தும். அமேசான், கூகுள் இந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள்லாம் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு இந்த மாடல் வச்சு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல பேட்டர்ன் கண்டுபிடிக்கலாம். நம்மளோட ப்ராக்டிக்கல் லைஃப்ல இந்த ஸ்பைரல் டைனமிக்ஸ் மாடலை எப்படி யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை பார்க்கும் போது பேக்ரவுண்ட்ல உங்க மனசுல நான் எந்த ஸ்டேஜ்ல இருக்கேன், அப்பனா நான் கிரீனா, ஆரஞ்சா, ப்ளூவா அப்படின்னு யோசிச்சிருந்தீங்கன்னா சில பேருக்கு பளிச்சுன்னு இந்த கலர் தான் நான் அப்படின்னு தோணிருக்கலாம். மேபி நான் ஆரஞ்சு அப்படின்னு தோணிருக்கலாம். சில பேருக்கு ஆரஞ்சு கிரீன் ரெண்டுமே எனக்குள்ள இருக்கு அப்படின்னு தோணிருக்கலாம். ஸோ நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிற இன்னொரு தகவல் இங்க, ஒரு மனிதனுக்குள்ள நிறைய அம்சங்கள் இருக்கும் இல்லையா? இப்ப இங்க குறிப்பிட்டிருக்க மாதிரி ஆன்மீகம், ஒழுக்கம், அறிவு, உணர்ச்சி, உறவு, இது இல்லாம செக்ஷுவல் ஃபீலிங், கிரியேட்டிவிட்டி, இப்படி நிறைய அம்சங்கள் இருக்கும். நமக்குள்ள இருக்க இந்த மாதிரி ஒவ்வொரு அம்சமும் வேற வேற கலர் ஸ்டேஜஸ்ல வளர்ந்துகிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் ஆன்மீகத்துல கிரீன்ல இருக்கலாம். கடவுள் எனக்கு வெளியில இல்லை, எனக்கு உள்ள இருக்குன்னு எனக்கு புரியுது அப்படின்ட்டு உணர ஆரம்பிச்சிருக்கிறவங்க ஆன்மீகத்துல கிரீன்ல இருப்பாங்க. அறிவுன்ற அம்சத்துல ப்ளூல இருக்கலாம். ப்ளூ வந்து ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றது. ரிசர்ச் பேப்பர்ஸ்லாம் சொல்லுது கையை நாலு வாட்டி சோப்பை இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி கழுவணும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி. ஒரு உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டா அறிவு சம்பந்தப்பட்ட விஷயத்த ஃபாலோ பண்றது. ஒழுக்கம் அப்படிங்கிற அம்சத்துல ரெட்ல இருக்கலாம். ஒரு நாளைக்கு நான் ரெண்டு பேக்கெட் சிகரெட் பிடிச்சே ஆகணும், ஏன் இஷ்டம், நான் இப்படிதான் செய்வேன், ஆனா அவங்க அழிவை நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உணராத நிலை ரெட். உணர்ச்சிங்கிற அம்சத்துல ஆரஞ்சுல இருக்கலாம். ஆரஞ்சு வந்து சாதனை, வெற்றி. மற்றவங்க பாயிண்ட் எல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கும் என் மனைவிக்கும் வாக்குவாதம் வந்தா அதில் கடைசியில வெற்றி பெறுவது என்னோட உணர்ச்சியா தான் இருக்கணும் அப்படிங்கிறது. உறவு முறைகள், ரிலேஷன்ஷிப்ஸ்ல ப்ளூவா இருக்கலாம். அகெயின் ப்ளூ வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். நீ என்ன அடிச்சியா, நான் உன்னை திருப்பி அடிச்சேன். சட்டம் என்ன சொல்லுது, நம்ம உறவு முறையில மனசுக்கோ உணர்ச்சிகளுக்கோ இங்கே இடம் இல்லை, அது ப்ளூ. இப்படி ஒவ்வொரு அம்சத்துலையும் நம்ம வேற வேற நிலைகள்ல வளர்ந்துக்கிட்டே இருக்கோம். நம்மளோட நோக்கம், குறிக்கோள் இங்க என்ன அப்படின்னா எல்லா அம்சத்தையுமே நம்ம உயர்நிலைக்கு கொண்டு வரணும். இந்த ஸ்பைரல் டைனமிக்ஸ் மாடலை நீங்க உங்களை ஜட்ஜ் பண்ணி நீ இந்த மாதிரி இல்லை நான் அந்த மாதிரி அப்படின்ட்டு கேட்டகரைஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணாதீங்க. ஆனா நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருக்கோம், அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போகணும் அப்படின்னா எந்த மாதிரி மாற்றங்களை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதுல உங்களோட அழகான பயணம் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். இன்னொரு சுவாரஸ்யமான பதிவுல மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.